ஸோ அவங்க எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பெரிய வரவேற்புக்கு என்னுடைய மனப்பூர்வமான, எங்க எல்லாருடைய சார்பிலும் எங்களோட மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய மரபை மீண்டும் இந்த மண்ணிலிருந்து நினைவூட்டுவதற்கான ஒரு படமாக தான் இந்த அகத்தியா இருக்கும். ஸோ இந்த ஒரு நாளுக்காக தான் ஒரு 3 ஆண்டு கால எல்லாருடைய உழைப்பும் இந்த படத்துக்காக இருந்தது. ஸோ வேல்ஸ் நிறுவனத்தினுடைய டாக்டர் ஐஸ்வரி கணேஷ் அவருடைய தயாரிப்பில் இன்னைக்கு வந்து அகத்தியா ப்ரீமியர் ஷோ போயிட்டு இருந்தது. அங்கேயும் அங்கே எல்லாருமே ரொம்ப ரசிச்சாங்க. ஃபேமிலிஸ், கிட்ஸ், நிறைய குழந்தைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பெரிய வரவேற்புக்கு என்னுடைய மனப்பூர்வமான, எங்க எல்லாருடைய சார்பிலும் எங்களோட மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் 3 மொழியில வெளியாகிறதால ஹிந்தியில வந்து நம்முடைய இணை தயாரிப்பாளர் அனீஷ் அர்ஜுன் தேவ் அவர் வந்து பாம்பேலையும் டெல்லியிலையும் இதே மாதிரி இதே சமயத்துல பிரஸ் காட்சி நடந்திருக்கு. அங்கேயும் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. மருத்துவம் மட்டும் இல்லை சார், நம்ம வந்து நம்முடைய நம்ம தமிழ் மரபு வழியா இருக்கிற அறிவை நம்ம நிறைய மறந்துட்டோம். ஸோ அதற்கான ஒரு மீட்டெடுக்கிற அல்லது அதை நினைவுபடுத்துகிற ஒரு முயற்சி தான் அந்த கதைக்களத்தினுடைய கான்செப்டா இருந்தது. ஸோ அதை வந்து நம்ம இன்னும் ஜனரஞ்சகமா சொல்றதுக்காக கொஞ்சம் ஹாரர் ஃபேண்டசி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலங்காரம் அதுல தேவைப்பட்டது. ஸோ அப்படி வந்து நம்முடைய மரபை மீண்டும் இந்த மண்ணிலிருந்து நினைவூட்டுவதற்கான ஒரு படமாக தான் இந்த அகத்தியா இருக்கும். சித்தர்களை திருமூலர்களை நாங்க ஏத்துக்கிறோம். ஸோ அவங்களை பெருமைப்படுத்துறதுக்கு இந்த படைப்பினுடைய நிறைவிலேயே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அத்தனை பேரையும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியா இருக்கும் நான் நம்புறேன். ஆமா, முதல்ல வந்து jeeva சார், அர்ஜுன் சார், அந்த எட்வர்டு 3 பேரையும் வச்சு ஸ்கேன் பண்ணி ஒரு 3D model create பண்ணாங்க. அதுக்கப்புறமா சண்டை காட்சியை தனியா கணேஷ் மாஸ்டர் வந்து கொரியோகிராஃப் பண்ணாரு. அதை எடிட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பியும் நம்ம வந்து அதை சிஜி ஒர்க் கொடுக்குறோம். கொடுத்து இவங்க அந்த ஃபைட்ல வர்ற ட்ரெஸ் வரைக்குமே 3D model பண்ணது, ஹேர் எல்லாமே 3D model பண்ணி அதை வந்து அந்த அப்ராட்ல இருக்கிற கம்பெனி வந்து அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சர் போன்ற படங்கள்லாம் பண்ணவங்க. ஸோ அந்த எஃபெக்ட் அப்படியே வேணும்னு கேட்டு ஸோ ப்ரொடியூசர் அதுக்கான பெரிய செலவு பண்றதுக்கும் அவங்க வந்து ரொம்ப விரும்பி அதை ரொம்ப பேஷனா பண்ணார் கணேஷ் சார்.
இந்த நேரத்துல.
அதனாலதான் வந்து அந்த 1 இயர் காத்திருந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றது அவங்களாலதான், அந்த ப்ரொடக்ஷன் வந்து அதுக்கு தயாரா இருந்ததாலதான் முடிஞ்சுது.